ஹலோ, இன்னைக்கு இந்த வடாம் சீரீஸ்ல வந்து ஜவ்வரிசி வடாம் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள் ஒரு முக்கால் கிலோ திட்டத்துக்கு நான் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கேன். அது கொஞ்சம் புளிப்பு பார்த்துப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மட்டா உப்பு போடணும். பொதுவாகவே வடாத்துக்கு வந்து கம்மியாக தான் உப்பு போடணும். அதுலேயும் இது வந்து ஜவ்வரிசி வந்து ரொம்ப உப்பு கரிக்கும். அதனால நம்ம வந்து இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு பாருங்க. வேணும்னா மட்டா உப்பே தெரியக்கூடாது. அந்த வடாத்து மாவு சொட்டு சொட்டி பாருங்க, அதுல உப்பே தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாதான் அப்புறம் காஞ்சி அதுக்கப்புறம் பொரிக்கும் போது திட்டமா இருக்கும். அப்புறம் மிளகா விழுது, அது எவ்வளவு காரம் வேணுமோ அதை அப்போ வச்சு நம்ம போட்டுக்கலாம். ஒரு இதுக்கு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் விடலாம் இந்த விழுதை. பெருங்காய ஜலம் இது வந்து கெட்டி அதான் கலந்து கலரி வச்சுட்டோம்னா நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம தேவைப்படும் போது வெந்நீரை விட்டு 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 அது பெருகிட்டே வரும். நமக்கு என்ன வேணுமோ அதுல கலந்துக்கலாம். இந்த பாருங்க, நான் வந்து ஓமம் எடுத்து வச்சிருக்கேன், வெள்ளை எள்ளு, ஜீரகம், எது வேணுமோ அது மூணுத்துல அவவா சாய்ஸ், எது வேணுமோ கொஞ்சம் கொஞ்சம் அதை டிவைட் பண்ணி போட்டுட்டு அதை வாத்துக்கலாம். இதை வந்து இன்னைக்கு நான் ராத்திரியே வந்து வேக விட்டு எடுத்து வச்சிருவேன். காலம்பரை மறுபடியும் லைட்டா சுட வச்சுட்டு அடுப்புல திட்டமா அதுக்கு மறுபடியும் வெந்நீரை கொஞ்சம் வேணும்னா விட்டு தளர்த்திண்டு அதை கொண்டு போய் இடுவேன். இப்போ இதை ஊற வச்சிருப்பேன். இப்ப மத்தியானம் பன்னெண்டரை மணி ஆகுது. இப்போ நான் இந்த குக்கர்ல தான் கலர போறேன். இது ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன், போதும். நல்லா ஒரு கலக்கலக்கி மூடி வச்சிருவோம். எந்த அளவு நம்ம அந்த பாத்திரத்துல நான் வந்து முக்காக்கு இருந்தது ஜவ்வரிசி ரெண்டரை திட்டத்துக்கு விட்டுருக்கேன் தண்ணி. இதை பாருங்க, அதை மூடி வச்சுட்டு இதோட ராத்திரி தான் அதை கலர போறேன். அப்ப காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, நான் காலையில ஒரு பன்னெண்டு மணிக்கு ஊற வச்ச ஜவ்வரிசி இது. அதாவது ஒரு ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட்ல எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல நான் வந்து இன்னைக்கு முக்கால் கிலோ ஒரு பாத்திரத்துல அளவு எடுத்துட்டு ரெண்டரை தண்ணி விட்டு அப்படியே ஊற விட்டுட்டேன். இப்ப அந்த தண்ணியோட தான் இதை ஏத்திருக்கேன். இப்போ இந்த குக்கரை பக்கத்துல என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சாறு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஜவ்வரிசிக்கு கரெக்ட் மெஷர்மெண்ட்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஜவ்வரிசி கட்டியா இருக்கும், ஒரு ஜவ்வரிசி வந்து நிறைய தண்ணி தாங்காது. அதை பார்த்து பார்த்து தான் நம்ம இடுற வரைக்கும் ஊத்திட்டே இருக்கணும். அது இடும்போது கூட கெட்டி ஆயிடும் ஆக ஆக. அப்போ வெந்நீரை பக்கத்துல வச்சுட்டு அதை விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப பாருங்க, இது வேகட்டும். நல்லா வெந்தோடனே காட்டுறேன். பக்கத்துல வெந்நீரை போட்டு எடுத்து வச்சுக்க போறேன். இப்ப பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. எல்லா தண்ணியும் இழுத்துடுத்து பாருங்க. இன்னும் வேகணும். அதனால இன்னும் ஒரு பங்கு தண்ணி எடுத்து நான் சுட வச்சு வச்சுட்டு இருக்கேன். ஏற்கனவே ரெண்டரை, இப்போ ஒரு மூன்றரை அது பங்கு தண்ணி. இது மட்டும் மட்டும் அந்த வெந்நீரை விட்டு விட்டு எவ்வளவு வருதோ அது வேகிற வரைக்கும் ஜலத்தை விட்டு கலந்துக்க வேண்டியதுதான். இது வரைக்கும் மூன்றரை பங்கு தண்ணி ஆச்சு. ஒரு பங்கு ஜவ்வரிசிக்கு இது வரைக்கும் மூன்றரை விட்டுருக்கேன். இன்னும் கூட இழுக்கும். பண்ற வரைக்கும் விட்டுன்னு தான் இருக்கணும். ஷீட்ல விடுற வரைக்கும் கெட்டியானா மறுபடியும் தண்ணி விட்டுன்னு தான் இருக்கணும். ஒவ்வொரு ஜவ்வரிசி வாகு நிறைய காணும் சிலதெல்லாம். இதெல்லாம் இப்போ இதோ கண்ணாடி மாதிரி வந்திருக்கு பாருங்க. கரெக்டா பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு இது வேகிறதுக்கு. இப்போ அடுப்பை சின்னதா வச்சுட்டு நான் கையோட கலரிண்டே இருக்கேன். மிளகா விழுது.
அப்புறம் இந்த பெருங்காயம் தண்ணி ஊற வச்சிருந்தேன் இல்லையா அது. அப்புறம் உப்பு, கல் உப்பு தான் போடுறேன், கரைஞ்சிரும் அதுலேயே. மட்டா போட்டுக்கோங்க, பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட தேவைப்படாது, ஏன்னா ரொம்ப உரைக்கும் உப்பு ஜவ்வரிசியில் மட்டும். எல்லா வடாத்துலையுமே உரைக்கும், அதுல ஜவ்வரிசி கேட்க வேண்டாம். இப்போ நான் இதை அப்படியே எடுத்து வச்சிருவேன். காலம்பரை இது இன்னும் கெட்டியாயிடும். அப்போ அந்த பாத்திரத்தை வச்சு மறுபடியும் எவ்வளோ தண்ணி இழுக்குமோ அதை விடுவேன். இப்போ அது ஆறுன அப்புறம் தான் நான் வந்து எலுமிச்சம்பழம் ரெண்டு பிழிய போறேன். அவாவா பார்த்துக்கோங்க, உப்பு காரம் புளிப்பு எல்லாம். அவ்வளோதான். நான் அதை அணைச்சிட்டேன் அடுப்பு. இப்போ பாருங்க, ராத்திரி அந்த ஜவ்வரிசியை வேக விட்டு நான் மூடி எடுத்து வச்சுட்டேன். அது எப்படி கெட்டியாக இருக்குன்னு பாருங்க. அதில் உப்பு காரம் போட்டாச்சு. ஒன்றும் எலுமிச்சம்பழம் தான் இப்போ பிழிய போகிறேன். இப்போ இவ்வளோ கெட்டியாக இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போ வந்து வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சு இப்போ அதில் கலக்க போகிறேன். எவ்வளோ தண்ணி இழுக்கிறது வந்து மாதிரி விடுற பதத்துக்கு வச்சுக்கணும். அப்புறம் இதுக்கு இப்போ லெமன் பிழிஞ்சிட போகிறேன். ரொம்பவும் பிழிஞ்சா வாயில் ஒட்டும் அச்சுக்கு அச்சுக்குன்னு, அதனால் பார்த்து பிழியும். இதுக்கு ஒரு ஒன்றரை மூடி பிழிஞ்சிருக்கேன். பார்ப்போம் அது போதுமான்னு பார்த்துன்ட்டு வேணும்னா பிழிஞ்சிக்கலாம். இப்போது இதில் ஒன்றுத்தில் வந்து எள்ளு போட போகிறேன். அதில் ஒரு பாதி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஓமத்தை போட போகிறேன். எள்ளு பொரியும் போது வாசனையாக நல்லா இருக்கும். இப்போ இதில் ஓமம் போதும். அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன், ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் இதெல்லாம் பொரிக்கும் போது ஓமம் வாசனை, எள்ளு வாசனை, ஜீரகம் போட்டால் ஜீரக வாசனை இருக்கும். போதும், அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து மாவு. இதை அப்படியே விட வேண்டியது தான் அதில். ஸோ இப்போ இந்த கருவடத்தை எப்படி இட போகிறேன்னா, இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஷீட்டு எல்லா பக்கத்துலேயும் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு கல்லை வைங்கோ. அப்போதான் அந்த மண்ணெல்லாம் இதில் வராது. அந்த செங்கல்ல இருக்கிற அந்த இதெல்லாம் உழுவும் இல்லையா, அதெல்லாம் வராமல் இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருக்கேன். இதை பாருங்க, அவ்வளோதான். ஒரு கரண்டியில் எடுத்து இப்படி இப்படி விட வேண்டாம், தட்டெல்லாம் வேண்டாம், ஏன்னா அதே விரிஞ்சுக்கும் பாருங்க. விடுற பதத்துக்கு வச்சுட்டா போதும். இது ஆறி தான் இருக்கறனால இந்த பிளாஸ்டிக் ஷீட் தேவையில்ல. ஆ இந்த ஜவ்வரிசி வடம் ஃபுல்லாக இட்டாச்சு, அவ்வளோதான். இது நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சு எடுத்தோம்னா ஆச்சு. இப்போ பாருங்க, அங்கே அஞ்சு மணி வரைக்கும் மொட்டை மாட்டில் வெயில் அடிக்கிறது. அதனால தான் இது எதுவும் தொடாது, அணில்லாம் வந்து இழுக்க முடியாது. அதனால தான் அப்படியே விட்டுட்டோம். பட் காற்று கூட அடிக்கலை இன்னைக்கு, என்னமோ நன்னா இருக்கு பாருங்க, டஸ்டெல்லாம் இல்லை. நாளைக்கு இது நான் இதை பிச்சு நாளைக்கு ஒரு காய்ச்சல், நாளைக்கு சும்மா ஒரு பேசல்ல போட்டு காய எடுத்து வச்சா போதும். இதை பாருங்க.
இப்போ பார்த்தீங்களா, இது இங்க எடுக்க வேண்டாம், நம்ம கொண்டு போய் கொஞ்ச நேரம் ஆத்துல ஃபேன் காத்துல போட்டு ராத்திரி எடுத்தோம்னா வந்துடும். அப்புறம் காலம்பரை நல்லா மறுபடியும் காய வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சு போட்டு எடுத்துன்னு போயிடலாம். ஒன்றும் ஆகாது, அப்படியே மடிச்சு அப்படியே ஆத்துக்கு எடுத்துன்னு போயிடலாம். இப்ப பாருங்க, ஒரு மணி நேரம் இந்த ஃபேன் காத்துல போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இப்படி எடுத்தாக்க எல்லாம் எடுக்க வந்துடும். இந்த ஒண்ணு ரெண்டா இருக்கிறத கூட அப்படியே வச்சிருங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். இதை பத்தியெல்லாம் நான் எல்லாத்தையும் அதுல இருந்து பிச்சு எடுத்து வச்சுட்டேன். சிலதெல்லாம் ரெண்டு ரெண்டா போய் சேர்ந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் பிக்கணும்னு அவசியம் இல்லை. நாளைக்குள்ள ராத்திரி இந்த ஃபுல்லா ஃபேன் காத்துல போட்டுருங்க. அப்படியே திருப்பி திருப்பி வச்சு காலம்பரை நல்லா ஒரு காஞ்சா மாதிரி இருக்கும், முக்கா காய்ச்சல் நல்லா காஞ்சிருக்கும். அப்புறம் மாடியில கொண்டு போய் அப்படியே போட்டுருங்க. சாயந்தரம் பார்த்தா நல்லா சுக்கா காஞ்சுடுறத அப்போ உடச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டா மூணா இருக்கிறத அப்படியே உடைச்சோம்னா உடஞ்சிடும். அப்புறம் நாளைக்கு கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் காத்தால விட்டுட்டு டப்பால போட்டு மூடி வச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாள் பத்து மணி வெயில் இருந்தா கூட போதும். அப்ப கொண்டு போய் நல்லா கம்பாலத்துலயோ ஆஹ் ஏதோ பேசன்லயோ வச்சு ஒரு மூணு மணி நேரம் வச்சுட்டு எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னா போதும். நல்லா ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒன்றும் கெடாது. நான் பாருங்க எல்லாம் அந்த ஓமம் அப்புறம் வந்து எள்ளு எல்லாம் போட்டிருக்கேன் இதுல. இப்போ பார்த்தீங்களா காய வச்சாச்சு. அந்த ரெண்டு நாள் வடம் எப்படி உடையிறது பாருங்க, சுக்கா. இந்த மாதிரி காய வச்சு நல்லா ஒரு நல்லா ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சுட்டா நல்லா இருக்கும். இப்போ இதை பொரிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பாருங்க, சும்மா ஒரு முறை அப்படி திருப்பிட்டு எடுத்துட வேண்டியது. இதெல்லாம் எள்ளு போட்டது, இது ஓமம் போட்டது. நல்லா மணமா இருக்கும், எள்ளு வாசனை அப்படி இருக்கும். மா ஓமமும் நல்லா இருக்கும். ஜீரகம் பிடிக்கிறவா ஜீரகமும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, நான் இந்த ஜவ்வரிசி வடாத்தை ஓவன்ல பொரிக்க போறேன். இவாள்லாம் ஓவன்ல வச்சு சாப்பிடுவா, ஏன்னா எண்ணெய் வேண்டாங்கிறவா இந்த மாதிரி பண்ணிக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி சுத்தி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட் வைப்போம். இப்போ இதை பார்க்கலாம் பொரிஞ்சிருக்கான்னு. இப்ப பாருங்க, இவ்வளவு பொரிஞ்சிருக்கா, இந்த ஓரெல்லாம் பொரியல இல்லையா? ஒரு தேர்ட்டி செகண்ட் மறுபடியும் திருப்பி வச்சு வரும்.
பார்த்தல அவன்லேயே சூப்பராக புரிஞ்சிருக்கு பாருங்க. எல்லாரும் இந்த ஜவ்வரிசி வடாம் ட்ரை பண்ணி பாருங்க. நான் எல்லாத்துலேயுமே பாருங்க, நான் வந்து ஓமம், ஜீரகம், வெள்ளை எள்ளு, அப்புறம் கொஞ்சோண்டு வேப்பம்பு கூட போட்டேன். அது கூட நல்லா இருக்கு. அந்த மாதிரி அவ அவளுக்கு பிடிச்சதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா வரும். என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.